ம்
ஹாய் எல்லாருக்கும் ஹாய். வாங்கம்மா வாங்க.
ம்.
எல்லாருக்கும் விதவிதமா ஒரு பூரி இருக்கு. ஆப்பிள் எது வேணும் பூரி இருக்கு.
ம் ம்
நான் வந்து வித விதம் பூரியெல்லாம் இருக்குது. நீங்க உங்களுக்கு பிடிச்ச பூரி வந்து நீங்க எடுத்துக்கோங்க. பிடி நிறைய வித விதமான பூரி இருக்குது. எந்த கலர், எந்த வித, எந்த ஷேப் வேணா இருக்குது.
ஓகே.
அப்படி என்னம்மா உங்க கடையில பூரி இருக்குது?
இந்த ஆப்பிள் ஆப்பிள் பூரி,
ஆ, இங்கே காட்டுங்க ஆப்பிள் பூரி.
நல்லா காமிங்க.
இங்கே வாவ்.
காம்பு
ஆ ஆ
ஆப்பிள் பூரி. இது வந்து பியர் பியர் மாதிரி.
ஓகே, பியரோட கால் மிஸ் ஆயிடுச்சா?
ஓகே.
ஆமா,
சரி, it's okay.
இங்கே அந்த நல்லா காட்டுங்க.
இந்த
பியரை நல்லா காமிங்க.
ம், இங்கே அப்பா காட்டுங்க. ம் ம் ஓகே. ஆப்பிள் ஒரு தடவை காட்டிருங்க. இங்கே நல்லா. ஆ ஆ சூப்பராக இருக்குது.
ரெக்டாங்கிள். இது வந்து இது
ட்ரையாங்கிள்.
இது ட்ரையாங்கிள்.
ஓகே, ட்ரையாங்கிள் பூரியா அது? ம் ம்
ஆமா, இது சும்மா முட்டை
இது எக் மாதிரி ட்ரை பண்ணோம்.
ஆ, இங்கே
எக்கு மாதிரி ட்ரை பண்ணுவது.
ஓகே. அப்போ எக்கு பூரியா அது?
ஆமா,
ஆமா,
ஓகே.
இது ஆரஞ்சு.
ஆப்பிள்
ஆரஞ்சு
இங்கே நல்லா காட்டுங்க ஆரஞ்ச.
இதான் ஆரஞ்சு.
காமிக்கணும், வீடியோ காமிக்கணும்.
ம் ம் வெரி குட். ம்
இது சும்மா பூச்சி மாதிரி
மீன் மீன்
ம் இங்கே
மீன்.
இதுதான் நல்லா காமி.
இது மீன்.
நல்லா காட்டுங்க. Very good. ஆ
இதுதான் ஃபிஷ்.
ம்
இது ஃபிஷ்ஷு.
ஓகேவா?
ம்
இது
மெதுவா
இது ஒரு ட்ரையாங்கிள்.
இது ஒரு ட்ரையாங்கிள்.
நல்லா காட்டுங்கப்பா இங்கே.
இது
அப்பாட்ட காமிச்சிட்டு வைங்க.
ம் வெரி குட்.
இது இது
செக்டார், சர்க்கிளோட ஒரு பகுதி.
சர்க்கிளோட ஒரு பகுதி.
கால் பகுதின்னு வச்சுக்கலாமா?
ஆ,
கால் பகுதிக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆ, வச்சுக்கலாம். ஆ, ஒரு செக்டார்.
வட்டத்தை வெட்டினோம்னா இந்த மாதிரி கால் பங்கு வரும்.
ஆ, ஓகேவா?
அங்க காமி.
ம்
ஓகேவா?
அது இது ஒரு இருபது ட்ரையாங்கிள்.
ட்ரையாங்கிள். இது வந்து
இதோட செக்டாங்கிள் செக்டர்.
செக்டர், அதாவது வட்டத்தில் ஒரு பகுதி.
இது வந்து வட்டத்தின் ஒரு பகுதி. ஓகேவா?
ஆ ஓகே.
ம்.
இது
இரு சமபக்க ட்ரையாங்கிள்.
இது சமயோட ட்ரையாங்கிள்.
எதை வச்சு நீங்கள் இரு சம பக்கம்ங்கிறீங்க? எது இதெல்லாம் சமமாக இருக்குது?
இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமா இருக்குல்ல?
இந்த பக்கமும் இந்த பக்கம் சமமா இருக்குல்ல, அதனால
இப்படி வச்சு ஆ இதில் இந்த பக்கமும் இந்த பக்கமும் சமமாக இருக்குது. அதனால இது வந்து என்னது? இரு சமபக்க முக்கோணம்.
இரு சம.
ஓகே.
ஓகே.
இது வந்து அரைவட்டம்.
இது இது வந்து அரை வட்டம்.
ஆ இதே கால் வட்டமாக இருந்துச்சுன்னா செக்டர்னு சொல்கிறோம். இதுவும் ஒரு வகையான செக்டர் தான். இது அரை வட்டம். ம்
இது வந்து அகைன் ஆப்பிள்.
இது அகைன் ஆப்பிள்.
ம் நல்லா காட்டுங்க.
அவர்கிட்ட காமி.
Okay super.
அப்பத்தி இன்னொன்னு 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 ஆப்பிள் வந்து இருந்தா விழுந்துருச்சு ஒரு இலை.
Okay right.
புரியுதா?
இலை விழுந்த ஆப்பிள் அது.
ம்
இது வந்து இலையோட இருக்கிற ஆப்பிள்.
ஓகே ரைட்டு. ம்
இது வந்து இலை இல்லாத ஆப்பிள்.
அது வந்து உடஞ்சிருச்சு.
நாங்க செய்யும் போது உடஞ்சு போச்சு.
Okay right.
ம். அடுத்து வந்து இது வந்து இணைகரம்.
இது வந்து இணைக்கரம்.
ம் இணைகரத்துக்கு எத்தனை பக்கம் இருக்கும்?
இந்த இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு,
ம்
பக்கம் one two three four.
நாலு பக்கம் இருக்கும்.
இங்க ஒண்ணு.
ம்
One
one
ம்
two
two
ம்
three four.
three Four,
ம் இப்படி காமிங்க.
நாலு பக்கம் இருக்கு. ம்
ம் இது
நாலு பக்கம் இருக்கு
ஓகே சூப்பர்.
இணைகரம்.
இணைக்கரம்.
அடுத்து இது வந்து ரெக்டாங்கிள் ட்ரை பண்ணோம்.
இது வந்து ரெக்டாங்கிள் தரை ட்ரை பண்ணா வந்துடுச்சு.
ம் ஆ ரெக்டாங்கிளுக்கு வந்து பார்த்தா ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வந்து ஈக்குவலாக இருக்கணும். இந்த சைடு இந்த சைடும் இந்த சைடு இந்த சைடு ஈக்குவலாக இருக்கணும். ஆனால் அப்படி இல்லை. அதனால் இதை வந்து என்ன பண்ணலாம், நாற்கரம்னு சொல்லலாம்.
ஒரு குவாட்ரிலேட்டரல்.
ஆ நாற்கரம்னா என்னென்னா நாலு பக்கம் இருந்துச்சு, அது ஒரு க்ளோஸ்டு ஃபிகராக இருந்தால் அது நாற்கரம். ஸோ இதை நாற்கரம் நாற்கரம்னு வச்சுக்கலாம். ம் நல்லா காட்டுங்க நாற்கரத்தை. ஆ ஓகே, ரெக்டாங்கிள் தான் ட்ரை பண்ணோம், அது நாற்கரம் ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லா ரெக்டாங்கிளுமே என்ன தான், நாற்கரம் தான். ஆனால் எல்லா நாற்கரமும் ரெக்டாங்கிள் கிடையாது.
இப்படி இப்படி இப்படி. இது வந்து கிரசன்ட் ட்ரை பண்ணோம்.
ம் ம் அது வரல, சரி விட்டுருங்க, அது ஏதோ சும்மா சும்மா.
இதுவும் இதுவும் ஜே மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ ஜே இங்கே எப்படி என்னது, இங்கே ஜே காட்டுங்க.
ஜே மாதிரி
ஆ ஓகே, ஜே மாதிரி வச்சுக்கலாம்.
ஜே எப்படி ஆக்கலாம்?
ஜே இப்படி திருப்பி காட்டுங்க அப்பா. ஆ ம் வெரி குட். ஆ ஜே மாதிரி வச்சுக்கலாம்.
ம் இந்தாங்க,
ஜே இப்படி தானே வரும். ஓகே,
இது வந்து இது வந்து சும்மா டிசைனு
இங்கே காட்டுங்க.
நல்லா காமிங்க.
என்னது, என்ன டிசைனு?
டிசைனு.
பூ போட்ட மாதிரியா?
ம்
ம்
ஓகே ரைட், நல்லாயிருக்கு.
இது வந்து
இது வந்து மிளகா.
ம் ஓகே ரைட்டு, மிளகா.
இது வந்து சமபக்க முக்கோணம்.
இது சம சமகம் சமபக்க முக்கோணம்.
சமபக்க
இப்போ அந்த இருச நான் காட்டுங்க.
நல்லா காமிப்பா.
அந்த இருசம பக்கத்தில் எத்தனை பக்கம் சமமாக இருந்துச்சு? ரெண்டு பக்கம் தான் இருந்துச்சு.
ஆமா,
ஆனால் இதில் ஒன்று ரெண்டு மூணு மூணு பக்கமே சமமாக இருக்குது. அதனால இது வந்து என்னது, சமபக்க முக்கோணம்.
சம் சமபக்கம் முக்கோணம்.
ம்
இது வந்து சர்க்கிள்.
இது வந்து சர்க்கிள்.
எல்லார் வீட்லயும் பார்க்கலாம்.
ஆ நல்லா காட்டுங்க.
எல்லா வீட்லயும் சர்க்கிளா வேற ஏதோ திசை மாதிரி சர்க்கிளா இருக்கும்.
ம் ஆ இப்போ இதை கட் பண்ணாதான் என்ன வரும், ஆஃப் சர்க்கிள் இதெல்லாம் வரும்.
ம்
இதில் வர்ற இந்த பகுதியை தான் என்ன சொல்கிறோம், இந்
செக்டார்
செக்டர்
இந்த ஆரத்தோட கட் பண்ணுற பகுதியை தான் செக்டர் அப்படின்னு சொல்கிறோம்.
செக்டர்.
இந்த அப்படி இங்கே பிரிக்கிறோம் இல்லையா?
ம்
இப்போ இதை வந்து இப்படி கட் பண்ணி எடுத்தோம்னா அதுக்கு பேர் என்னது, செக்டர்.
செக்டர்.
ஆ
இந்த பகுதியை வெட் பண்ணி கேக் மாதிரி வெட்டி எடுத்தோம்னா செக்டர்.
ஓகே.
இது வந்து
இது வந்து ஒரு இது ஒரு குவாட்ரிலேட்டரல், ஒரு நாற்கரம்.
ம்
ஒரு நாக்கு மரம்.
ஒரு நாற்கரம்.
ம் அப்போ இதுலேருந்து ஒரு விஷயம் தெரியுது, சதுரம் செவ்வகம் எது செஞ்சாலும் சரி அது கொஞ்சம் சொதப்புச்சுன்னா என்னவாயிரும்?
நாற்கரம் ஆயிரும்.
நாற்கரம் கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். ஆ ரைட்டு.
ம். அடுத்து இதுவும் சர்க்கிள்.
இது வந்து சர்க்கிள்.
ம் இங்கே நல்லா காட்டுங்க.
இது அதான்
ஆ சர்க்கிள். ஓகே.
இது வந்து அசம பக்க முக்கோணம்.
இது அசம பக்கம் முக்கோணம்.
அசம பக்கம் அசம பக்கம் முக்கோணம்னா என்ன?
அசம முக்கம் அப்படின்னா வந்து
எந்த பக்கமுமே சமமா இருக்காது.
எந்த பக்கமே சமமா இருக்காது.
ஆ அப்போனா அந்த மூணு சைஸுமே மூணு விதமாக இருக்கும். Okay right.
ம். அடுத்து இது ஒரு ஹாஃப் சர்க்கிள்
இது ஒரு ஹாஃப் சர்க்கிள்.
அப்படிங்க.
ம் ம் சரி ரைட்.
இது ஹாஃப் சர்க்கிள்.
ம்
அம்மா இது வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம்.
ஆ இது ஒரு கிரசன்ட்,
இது ஒரு கசன்ட்.
கிரசன்ட்னா என்ன?
கிரசன்ட்னா இந்த இங்க பாதி பக்கம் மட்டும் இது இருக்கு.
நிலாவோட ஷேப் மாதிரி இருக்குது. இந்த பாதி இந்த இந்த இடத்துல இருந்து கட் ஆயிடுச்சு, அதனால கொஞ்சம் இப்படி ஆயிடுச்சு.
ஓகே.
நிலா வர இப்ப நம்ம வந்து நிலா வந்து பாதி தெரியும்ல, அது மாதிரி.
ம் பிறை சைஸா?
ஆ
ஆ
ஆ ஓகே.
இது ஒரு ட்ரையாங்கிள், அவ்வளவுதான்.
இது ஒரு ட்ரையாங்கிள், இது குத்தி ட்ரையாங்கிள்.
குட்டி ட்ரையாங்கிள்,
ம்
அவ்வளவுதான்.
ட்ரையாங்கிள் இது இல்லையா?
அது ஹாஃப் சர்க்கிள்,
இது ஹாஃப் சர்க்கிள்,
ம்
இந்த சர்க்கிள்.
இதுவும் சர்க்கிள்.
Very good.
Thank you.
வாங்க, உங்களுக்கு பிடித்த விதவிதமான பூரிகளை விதவிதமான ஷேப்ஸ்ல சாப்பிட்டு போகலாம்.
விதமான விதவிதமான பூரிகளை நீங்க வந்து
பூரி விதவிதமான ஷேப்ஸ்ல
ம்
விதவிதமான ஷேப்ல நீங்க சாப்பிட்டு போகலாம்.
Very good.
அங்க அவரை பார்த்து.
ரொம்ப
Thank you.
Thank you.
டேஸ்டா இருக்கும்.
ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
Bye.
நீங்கள் வேணா சாப்பிட்டு பாருங்க. டேஸ்டாக இல்லைன்னா இல்லை கொஞ்சம் இல்லை கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம்.
சரி, எவ்வளோக்கு விற்கிறீங்க இதை?
இது வந்து பத்து ரூபா. பத்து ரூபா.
பத்து ரூபாயா?
ஆமாம், பத்து ரூபா தான்.
எந்த பூரி எடுத்தாலும்.
எந்த பொரி எடுத்தாலும் பத்து ரூபா தான் வரும்.
சரி, இப்போ நான் ரெண்டு பூரி எடுத்தால் எனக்கு வந்து எவ்வளோ போடுவீங்க?
டுவெண்ட்டி வரும்.
மூணு பூரி எடுத்தா?
மூணு பொரி போட்டால்.